வணக்கம் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய குரலும் பொருளும் நிகழ்ச்சியில் அதிகாரம் பதினொன்று செய்மன்றி அறிதல் என்ற அதிகாரத்தில் அதற்கு முன்பாக திருக்குறளை பற்றி இடைக்காடர் என்ற சித்தரும் ஔவையாரும் புகழ்ந்து கூறியிருக்கிறார்கள் அதாவது கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி தரித்த குரல் கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி தரித்த குரல் என்று இடைக்காடார் என்ற சித்தரும் அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி தரித்த குரல் என்று அவைப் பிராட்டியாரும் போட்டி போட்டுக்கொண்டு திரு திருவள்ளுவரையும் திருக்குறளையும் புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள் அந்த வகையில் இன்று அதிகாரம் பதினொன்று சீநன்றி அறிதல் என்ற அதிகாரத்தில் சீனன்றியை பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை என்ன கூறியீர்கள் என்பதை பார்ப்போம் நூற்றி ஒன்றாவது புறப்பாக செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அறிவுது என்கிறார் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அளிது எந்த எதிர்பார்ப்புமின்றி உள்ளத்திற்கு ஊக்கம் தரும் உதவியை செய்யும் பண்பிற்கு விண்ணுலகமும் மண்ணுலகமும் ஈடாகாது என்று கூறுகிறார் நூற்றி இரண்டாவது பக்கமாக காலத்தினால் செய்த நன்றி சிறிதேனினும் நினும் ஞானத்தின் மானப் பெரிது காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது தேவையுள்ள நேரத்தில் செய்கின்ற உதவி சிறியதாக இருந்தாலும் அது கடலை விட பெரியதாக உலகை விட பெரியதாக கருதப்படும் தேவையுள்ள நேரத்தில் செய்கின்ற உதவி சிறியதாக இருந்தாலும் உலகை விட பெரியதாக கருதப்படுகின்றார் நூத்தி மூன்றாவது வருடத்தாவாக செய்த உதவி நயன் நன்மை கடலின் பெரிது பயன் செய்த உதவி நயன் நன்மை கடலின் பெரிது இது திரும்ப கிடைக்குமா என்ற வணிக நோக்கமின்றி செய்கின்ற உதவியானது கடலுவிட பெரியதாக கருதப்படும் என்கிறார் நூற்றி நாலாவது புரட்பாவாக திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் உதவியின் பயனை சரியாக உணரக்கூடிய பண்பாளர்கள் திணை அளவு நன்மையையும் பனை அளவாக கருதி பாராட்டுவர் என்கிறார் நூற்றி ஐந்தாவது குரல் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து ஓர் உதவியை அந்த உதவியின் பயனை வைத்து மதிப்பிடுவதை விட அந்த உதவியை ஏற்றுக்கொண்ட பண்பாளனின் பாராட்டையும் மகிழ்ச்சியையும் வைத்து மதிப்பிடுவதே சரி என்று என்று கூறுகிறார் ஆறாவது குறப்பாக மரவர்க்க மாசற்றார் வேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு மரவர்க்க மாசற்றார் வேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு நல்ல நண்பர்களை மறக்கக்கூடாது துன்பத்தில் துணையாக இருந்தவர்கள் நட்பை இழக்கக்கூடாது என்கிறார் ஏழாறு வருடமாக எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு துன்பத்தின் போது துணையா இருந்தவர்கள் நட்பை தன்னுடைய ஏழு தலைமுறையும் மறக்காமல் இருக்குமாறு செய்வர் பெரியோர் என்கிறார் நூற்றி எட்டாவது நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று பிறர் செய்த உதவியை மறக்காமல் இருப்பது நல்லது தீமையை அன்றைக்கே மறந்து விடுவது நல்லது என்கிறார் நூற்றி ஒன்பதாவது கொன்றெண்ண இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் கொன்றெண்ண இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் கொலைக்கு ஈடான தீமையை மறப்பதற்கு வழி அவர் செய்த ஏதேனும் ஒன்றை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்ப்பதை ஆகமிக்கிறார் நூற்றி பத்தாவது நட்பாவாக என்னன்று கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை கொன்ற மகற்கு என்னன்று கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை கொன்ற மகற்கு எந்த பொது அறத்தை கெடுத்தவர்க்கும் மன்னிப்பு உண்டு செய்த உதவியே பழித்துப் பேசி கெடுத்தோருக்கு மன்னிப்பே கிடையாது என்று கூறுகிறார் ஆல் அத சின்ஸ் மேபி ரீடியோ எக்ஸப்ட் இன் கிராட்டிடியூட் என்று கூறுகிறார் திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும் திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும் திருக்குறள் படித்தால் மனம் மாசு ஒழியும் திருக்குறள் படித்தால் தெய்வநிலை இதெல்லாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தை சந்திக்கலாம் நன்றி வணக்கம் Oh,